அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் மாதேஷ். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆனுவல் பிளானர் விட்டுட்டாங்க. அதுல இல்லாத எஸ்ஜிடியும் பிஜிடிஆர்பியும் இந்த வருஷம் வருமா வராதா, அதுதான் வந்து நம்ம வந்து இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போறோம். இதுவும் நம்ம ஏன் கடந்த ஒரு எழுபது நாளுக்கு மேலே நம்ம வீடியோ வந்து எதுவும் போடல, ஏன்னா கிளாஸஸ் வந்து போயிட்டு இருக்கு, அதனால வந்து போடலை. ஸோ ஏன் இந்த டைம்ல போடுறாங்கன்னா, டெட்டோட ரிசல்ட் வந்து முதல்ல ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ANNOUNCEMENT ஆனதுனால தான் வந்து அவங்க கேட்டதின் அடிப்படையில் தான் ஒரு கிளாரிஃபிகேஷனுக்காக வந்து இந்த வீடியோ வந்து போடுறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை மட்டும்தான் வந்து தருவோம். அதே மாதிரி அடுத்து வரக்கூடிய, ஏன்னா ஆனுவல் பிளானர் படி டெட்டு வந்து ரெண்டு டைம் நடக்க போகுதுன்னு சொல்லி சொல்றாங்க, ஓகேங்களா? ஸோ ஆனுவல் பிளானர்ல இல்லாத எஸ்ஜிடியும் வந்து நிச்சயமா வரப்போகுது. அதுக்கான ரீசன்ஸையும் நான் வந்து சொல்றேன். ஸோ இந்த டெட்டோ இல்லை வந்து அடுத்ததாக வரக்கூடிய எஸ்ஜிடிலையோ நம்மக்கிட்ட வந்து சேர்ந்து படிக்கணும்னு நீங்கள் யாராவது பிரியப்பட்டீங்கன்னா வந்து இந்த கீழேயே வந்து இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்கை டச் பண்ணிட்டு அந்த குரூப்புக்குள்ள வந்து உங்களுக்கான அந்த விளக்கங்களை வந்து கேட்டுட்டு நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்ந்து வந்து படிக்கலாம். கடந்த காலங்களில் இப்போ லாஸ்ட்டாக நடந்த எஸ்ஜிடியில் நம்மகிட்ட படித்த ஸ்டூடெண்ட் தான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்காங்க. அது இல்லாமல் வந்து தமிழ்நாட்டிலே அதிகபட்சமாக நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கேண்டிடேட் வந்து நம்மகிட்ட தான் செலக்ட் ஆகி போயிருக்காங்க. பதினெட்டு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து தெரிஞ்ச தகவல்கள் தான். அதே மாதிரி லாஸ்ட்டாக நடந்த இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரிசல்ட் விட்ட டெட்டுக்கான அந்த டெட்டுக்கான ரிசல்ட்ல கூட நம்ம கிட்ட வந்த ஸ்டூடெண்ட்ஸ்ல வந்து ஒன் ஆர் டூவை தவிர மற்ற எல்லாருமே பாஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு மார்க்கும் குறைச்சிருக்காங்க. அதுவும் காரணம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா hundred and ten above marks வந்து நிறைய பேர் வந்து எடுத்திருக்காங்க, ஓகேங்களா? ஸோ எஸ்ஜிடிக்கான கிளாஸஸ் வந்து நம்மகிட்ட வந்து எப்பயுமே போயிட்டே இருக்கும், ஓகேங்களா? இப்போ கூட போயிட்டே தான் இருக்கு. ஐநூறு ஐநூறு அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட் கேண்டிடேட் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ரிசல்ட் விட்டதுனால அடுத்ததாக நிறைய பேர் கேட்டதின் அடிப்படையில் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து புதுசாக ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே ரைட், நம்ம வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம். இப்போ இதுக்கு முன்னாடி நடந்த டெட்டுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல தொண்ணூறு மார்க் வந்து கட்டாக வச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு மார்க்காக வந்து குறைச்சாங்க. இப்போ மறுபடியும் குறைச்சிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ பிசி எம்பிசி கேட்டகரிக்கு வந்து செவன்டி ஃபைவ் மார்க் ஆகும். அதே மாதிரி வந்து எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ இந்த கேட்டகரிக்கு வந்து சிக்ஸ்டி மார்க்ஸாக வந்து குறைச்சிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து சிக்ஸ்டி மார்க்காக சொல்லியிருக்காங்க எஸ்டிக்கு. மற்றவங்களுக்கு வந்து இந்த இதில் வந்து குறைச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் இப்போ ரிசல்ட் விட்டாங்க. அதில் வந்து பேப்பர் ஒன்ல தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினேழு பேர் எக்ஸாம் எழுதுனதுல நாற்பத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி அறுபத்தொம்போது பேர், அதாவது நாற்பத்தொம்போது பர்சன்டேஜ் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ போட்டி இதுக்கு முன்னாடி வந்து எஸ்ஜிடிக்கு இருபத்தஞ்சாயிரம் பேர் தான் போட்டி போட்டாங்க. இப்போ வந்து இன்னும் வந்து நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் நாற்பத்தஞ்சாயிரம் பேர் வந்து அவங்க கூட சேர்ந்து எழுபதாயிரம் பேர் போட்டி போடுறாங்க. எழுபதாயிரத்தி ஐநூறு பேர் போட்டி போடுறாங்க. அதே மாதிரி வந்து அதுல ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு பேர் போஸ்டிங் வந்து போட்டாங்க, ஓகேங்களா? ஸோ அதுல இருந்து வந்து ஒரு செவன்டி த்ரீ ஒரு எழுபத்தி மூணாயிரம் சம்திங் பேர் வந்து போட்டி போடுவாங்க. அதே மாதிரி வந்து பேப்பர் டூக்கு வந்து மூணு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி சம்திங் பேர் வந்து எக்ஸாம் வந்து எழுதுறாங்க. அதுல ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி நாலு பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து பாஸ் பர்சன்டேஜ். இப்போ ஆனுவல் பிளானர் படி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவங்க வந்து டெட்டுக்கான ரெண்டு ANNOUNCEMENT வந்து விட்டுட்டாங்க. அதே மாதிரி வந்து யூஜிடிஆர்பிக்கான ANNOUNCEMENT அதில் வந்து வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த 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 ஆனுவல் பிளானர்ல கீழே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பாயிண்ட்ஸ்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து நாங்கள் அதுக்கு சேஞ்ச் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது வந்து எஸ்ஜிடியும் யூஜிடி எஸ்ஜிடியும் பிஜிடிஆர்பியும் இல்லாத ஒரு ஆனுவல் பிளானராக தான் இது இருக்குது. ஆனால் நூறு சதவீதம் இது ரெண்டுமே ஆட் ஆகும். ஓகேங்களா? அதில் வந்து எந்த யாருக்குமே எந்த டவுட்டும் வந்து வேண்டாம். இப்போ ஆல்ரெடி நடந்த எஸ்ஜிடிலேயே வந்து நம்ம ஸ்டூடெண்ட் வந்து ஒரு டுவெண்ட்டி ஒன் கேண்டிடேட்ஸ். ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிசி எம்பிசி கேட்டகரியில் வந்து எம்பிசியில் அவங்க நைன்டி நைன் மார்க் எடுத்தும் வேலை கிடைக்கல. ஆனால் மற்றவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா என்ன காரணம்னா வந்து டேட் ஆஃப் பர்த் அவங்க வந்து எயிட்டி எயிட்டி ஒன்ல இருந்தவங்களுக்கெல்லாம் கிடைச்சிருச்சு. உங்களுக்கு எயிட்டி எயிட் எயிட்டி நைன் இருந்தாலும் கிடைக்காம போயிடுச்சு. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி எம்பிசிலையும் எம்பிசி நைன்டி நைன், பிசியில் வந்து நைன்டி எயிட் எடுத்தும் வந்து வேலை கிடைக்கல. ஓகேங்களா? ஸோ காரணம் டேட் ஆஃப் பர்த். ஒரே மார்க்கில் இருக்கவங்க கொஞ்சம் பேர் வேலைக்கு போயிட்டாங்க, கொஞ்சம் பேர் வந்து வேலைக்கு போகல. ஸோ அவங்க வந்து இன்னைக்கும் போராட்டங்கள் வந்து போயிட்டு தான் இருக்காங்க. அமைச்சரை சந்திச்சு தான் இருக்காங்க. பள்ளி கல்வித்துறை இயக்குனர், தொடக்க கல்வித்துறை இயக்குனரை வந்து சந்திச்சு தான் இருக்காங்க. இப்போ சமீபத்தில் கூட ஒரு டென் டேஸ் பிஃபோர் கூட வந்து போறக்குள்ள வந்து இயக்குனர் வந்து சொன்னாரு, அடுத்ததாக வந்து உங்களுக்கான லிஸ்ட் தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம், அமைச்சர்கிட்டலாம் சொல்லியாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு, நம்ம வந்து போஸ்டிங் வந்து நிச்சயமா வந்து போட போறோம், உங்களுக்கு தான் அடுத்த ப்ரியாரிட்டி அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி போட்டால் சந்தோஷம் தான். அந்த இருபத்தி ஒரு பேருக்கு வந்து வேலை கிடைச்சிடும். இன்னும் நிறைய பேருக்கு வந்து எவ்வளோ பேர் வந்து இருக்காங்களோ அவ்வளோ பேருக்கு வந்து நிச்சயமா வந்து அடுத்தடுத்த நிலைகளில் இருக்கிறவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கும். ஆனா அந்த மாதிரி எல்லாம் போட வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி வந்து எப்பொருள் யார் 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 வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கான்னா நூறு சதவீதம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இது ஒரு ரெக்ரூட்மெண்ட் எக்ஸாம். இது வந்து சீனியாரிட்டி அடிப்படையில் போட்டால் இந்த நம்பர் வரையும் போயிருக்கா, அடுத்த நம்பர் வரையும் அடுத்த எக்ஸாம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லலாம். இதுக்கு முன்னாடி வேற ஏதாவது ஒரு எக்ஸாம்ல இந்த மாதிரி வந்து போட்டிருக்காங்களான்றது வந்து நீங்களே வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க டிஆர்பி வெப்சைட்ல. ஓகேங்களா? ஸோ அதனால இந்த ரெக்ரூட்மெண்ட் எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்ஸ் ரெக்ரூட் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ரெக்ரூட்மெண்ட் தான். ஏன்னா அடுத்தடுத்த நிலைகளில் வந்து சப்போஸ் ஏதாவது வந்து போட்டாங்கன்னு வைங்களேன், அந்த மாதிரி வந்து ஏதாவது உள்ள கொண்டு வந்தாங்கன்னா அது நடைமுறையில நிறைய சிக்கல்கள் வந்து இருக்கு. ஓகேங்களா? இதுல நீங்க கேட்கலாம், சார் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா வந்து போஸ்டிங் போட்டாங்க, டிசம்பர்ல வந்து பதிமூணாம் தேதி வந்து ஆர்டர் கொடுத்தாங்க, பதினேழாம் தேதி போய் ஜாயின் பண்ண சொன்னாங்க. அதுல ஒரு சிலர் மட்டும் ஒரு நானூறு சம்திங் பேர் வந்து பிப்ரவரி மாசம் ரெண்டாயிரத்தி பதினாலுல போட்டாங்களே சார், அது அது போட்டிருக்காங்க இல்லையா சார், அது வந்து எப்படி அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். அது வந்து எதுக்காகன்னா சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்ல வந்து ஒரு சில சர்டிபிகேட்டை சப்மிட் பண்ணாதவங்க, சர்டிபிகேட்ல ப்ராப்ளம் இருந்தவங்கள தான் வந்து என்ன பண்ணாங்கன்னா வந்து கொஞ்சம் பேர் வந்து அப்படியே ஹோல்டு பண்ணி வச்சு அவங்கள வந்து வித்ஹெல்ட்ல போட்டு அவங்கள வந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து போஸ்டிங் போட்டாங்க. இது வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த இந்த முறை அந்த மாதிரி வந்து எதுவுமே வந்து கிடையாது. அந்த மாதிரி சப்போஸ் உங்களை வித்ஹெல்டு பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு என்னைக்காவது ஒரு நாள் நிச்சயமா போஸ்டிங் உண்டு. அதுல வந்து எந்த மாற்று கருத்துக்களும் வந்து யாருக்கும் வந்து தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து நிச்சயமா வந்து அடுத்ததா வந்து வாய்ப்புகள் வந்து குறைவு தான். ஏன்னா ஒரு ரெக்ரூட்மெண்ட் எக்ஸாம்ல ஏன்னா நிறைய பேர் நீங்களே வந்து நம்மள கமெண்ட் பாக்ஸ்ல கூட கேட்குறீங்க சார், அவங்க சொல்றது இப்ப ஒரு பாஸ்ன்னு சொல்லிட்டாங்க, நாங்க வந்து எஸ்ஜிடில பாஸ் பண்ணிட்டோம், இப்போ ரெண்டாயிரத்தி நானூறு பேரை போட்டாங்க, அடுத்தது வந்து எங்களை தானே சார் போடணும் அப்படின்னா அதாவது ரெக்ரூட்மெண்ட்ன்றது வேறங்க. ஓகேங்களா? ஸோ அது வந்து ஒரு சில தவறான புரிதல் தான். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா யூஜிடிஆர்பியோ பிஜிடிஆர்பியோ நம்ம வந்து ஒன்ஸ் வந்து போட்டாங்கன்னா அடுத்து அடுத்த எக்ஸாம் தான் வந்து ஏற்றுட்டு போயிடுறோம். ஆனால் எஸ்ஜிடியில் வந்து அந்த மாதிரி வந்து ஏன்னா புதுசாக வந்திருக்கிறதுனால அந்த மாதிரி வந்து ஏற்றுக்கிற ஐ மீன் வந்து அதை பற்றி தெரியல அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனால் வந்து எஸ்ஜிடி தான் ஃபர்ஸ்ட் டைம் கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடி எஸ்ஜிடி வந்து நைன்டி சிக்ஸ் நைன்டி செவன்லேயே வந்து வச்சிருக்காங்க. அப்பயே வந்து செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் வந்து எக்ஸாம் வச்சு போஸ்டிங் வந்து போட்டிருக்காங்க. இது வந்து முதல் தடவையெல்லாம் வந்து கிடையாது. ஆனால் இதில் ஒரு சில தவறான புரிதல்கள், ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஓகேங்களா. போராட்டம் பண்ணுற எல்லாருக்குமே வந்து வேலை கிடைக்கிற அளவுக்கு வந்து வேகன்சிஸ் இருக்கு, ஓகேங்களா? ஸோ கவர்மெண்ட் நினைச்சா நிச்சயமா போடலாம், எல்லாருடைய வாழ்விலும் ஒளியேற்றலாம். செகண்ட் கிரேட் போஸ்ட் உள்ள வரக்கூடிய டீச்சர்ஸுடைய சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுலாம் வந்து ஒன்றும் கிடையாது. எல்லாமே ஒரு மிடில் கிளாஸாக இருக்கக்கூடியவங்க தான் இந்த வேலைக்கு வந்து வராங்க, ஓகேங்களா? இது படிச்சவங்கலாம் பெரிய கோடீஸ்வரன் கிடையாது, மிடில் கிளாஸ் தான். எல்லாருக்குமே வேலை கிடைக்கலாம். கவர்மெண்ட் எல்லாருக்குமே வந்து வேலை வந்து கவர்மெண்ட் வந்து நிச்சயமா வந்து கொடுக்கலாம், ஓகேங்களா? ஸோ அவ்வளோ வேகன்சிஸ் வந்து இருக்கு. அதே மாதிரி ரெண்டாவதா சொல்றது வந்து சார் நிறைய ஸ்கூல்ஸ் வந்து மூடிட்டாங்க, நிறைய ஸ்கூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சர்ப்ளஸ் போஸ்டாக இருக்கு. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆல்ரெடி இருக்கிறவங்கள தான் வந்து சர்ப்ளஸ்ல வந்து நிறவாங்களே தவிர புது போஸ்டிங்லாம் வாய்ப்பே இல்லை, அதனால தான் வந்து ரெக்ரூட்மெண்ட்ல இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து சொல்றீங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. ப்ரொமோஷனே கொடுக்கல இது வரலையும். ஃபர்ஸ்ட்லாம் வந்து வருஷம் வருஷம் நடந்து நடந்துட்டு இருந்த அந்த பதவி உயர்வு கலந்தாய்வு வந்து இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேருந்து இல்லவே இல்லை. இன்னைக்கு மூவாயிரத்தி ஐநூறு பேர் வந்து ஹெச்எம் போஸ்டிங்காக வந்து அதை ஐ மீன் ஹெச்எம் ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் சொல்றது செகண்டரி கிரேட்ல மட்டும் சொல்றேன், எலிமெண்ட்ரியில மட்டும், எலிமெண்ட்ரியில செகண்டரி கிரேட்ல மட்டும் சொல்றேன். நான் மிடில் ஸ்கூல் கூட வந்து போல. ஸோ அந்த மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு வந்து கொடுத்துட்டாங்கன்னா அந்த மூவாயிரத்தி ஐநூறு வேக்கண்ட் ஆகும் செகண்டரி கிரேட். அதை யாரை வச்சு போடுவாங்க? நியூ ரெக்ரூட்மெண்ட்ல தான் போடுவோம் போட்டாகணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆல்ரெடி அரசாங்கமே சொல்றது அஞ்சாயிரத்தி அஞ்சாயிரத்தி எழுநூறு வேக்கண்ட் வந்து இருக்கு. அதில் முதற்கட்டமாக ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் நாங்கள் போடுறோம். அதில் மூவாயிரத்தி முந்நூறு இன்னும் பேலன்ஸ் இருக்கு. ஸோ அப்படின்றக்குள்ள இதுவே ஏழாயிரம் போஸ்டிங் வந்து ஆயிடுச்சு. இந்த ஏழாயிரம் போஸ்டிங்ல வந்து இப்போ ப்ரொமோஷன் எதுவும் போடாதனால ஹெச்எம் ஹெச்எம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன்ஸ் ஹெச்எம் ப்ரொமோஷன்ஸ் போடல, டீச்சர்ஸ் அந்த இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டீச்சர்ஸ் இருக்கிறதுனால பேலன்ஸ் ஆகி போகுது. இப்போ அந்த டீச்சர்ஸ் எல்லாம் ப்ரொமோஷன் கிடைச்சி ஹெச்எம்மா வேற ஒரு இடத்துக்கு போறதுக்குள்ள அந்த இடத்துல இருக்கக்கூடிய டீச்சர் போஸ்டிங்கை வந்து யார் புது ரெக்ரூட்மெண்ட்ல இல்லைன்னா வந்து டிரான்ஸ்ஃபர்ல இந்த மாதிரி போட்டு தான் வந்து ஃபில் பண்ணி ஆகணும், ஓகேங்களா? இல்லைன்னா வந்து டீச்சரே இல்லாமல் எந்த ஸ்கூலும் வந்து ரன் ஆகாம இருக்கு, ஐ மீன் டீச்சரே இல்லாம ஸ்கூல்ஸ் வந்து இருக்க வாய்ப்புகளே வந்து இல்லை, ஓகேங்களா? ஸோ அதனால வந்து நிச்சயமா வந்து எஸ்ஜிடிக்கான ரெக்ரூட்மெண்ட் வந்து கண்டிப்பா விரைவில் வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம், ஓகேங்களா? எஸ்ஜிடி அதே மாதிரி பிஜிடிஆர்பி இது ரெண்டுமே வந்து விரைவில் வந்து வர வாய்ப்புகள் வந்து இருக்கு, ஓகேங்களா? ஸோ அதனால வந்து நீங்க இப்போ போராட்டம் பண்றீங்க, நீங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு அமைச்சர்லேருந்து எல்லாரையும் போய் பாக்குறீங்கன்னா பாருங்க, நல்லதுதான், கிடைச்சா சந்தோஷம், ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு சைடு வந்து நீங்க உட்காந்து நீங்க வந்து யார்கிட்டயும் சேர்ந்து படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்க தனியா கூட வந்து உட்காந்து படிங்க, ஒன்றும் தவறு கிடையாது, ஓகேங்களா? ஒரு சைடு ப்ரிப்பேரும் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து ஒரு வேளை நீங்க நினைக்கிற மாதிரி அது நடக்க வாய்ப்பு இல்லை, அந்த மாதிரி நினைக்கிற மாதிரி போட்டுறாங்க அப்படின்னா நீங்க வேலைக்கு வந்துருவீங்க. இல்லைன்னா நீங்க படிக்கிறது உங்களுக்கு வந்து நிச்சயமா வந்து கை கொடுக்கும், ஓகேங்களா? ஸோ எதுவாகினும் அடுத்ததாக படிக்க ஆரம்பிங்க. நிச்சயமா வந்து என்னைக்கோ ஒரு நாள் எக்ஸாம் வச்சு தான் ரெக்ரூட் அதாவது ரெக்ரூட்மெண்ட் வந்து போட போறாங்க, புதுசாக வந்து போஸ்டிங் வந்து போட போறாங்க, ஓகேங்களா? ஸோ அதனால வந்து அந்த ஒரு வரக்கூடிய வாய்ப்பையும் வந்து இழந்துடாதீங்க, ஓகேங்களா? ஸோ அதனால வந்து படிக்க ஆரம்பிங்க. நிச்சயமா வந்து வெற்றின்றது வந்து நம்ம உள்ளங்கையில தான். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.